ஒரு தடவை அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த விஷயத்தை டோட்டலா மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கூட்டணியை ஒன்னு அமைச்சுக்கிட்டு ஒன்னு இந்த பாசிச பாஜக அரசோட எப்பவுமே நாங்க ஒத்து போக மாட்டோம் ஒன்னு இரண்டாவது இந்த திமுக அரசு மாதிரி அண்டர்கவுண்ட் மறைமுக உறவுக்காரர்களா இந்த பாஜக மூணாவது மூச்சுக்கு முன்னூறு தடவை அம்மா அம்மா சொல்லிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் சொன்ன அந்த விஷயத்தை டோட்டலா மறந்துட்டு ஒரு பொருந்தா கூட்டணியா ஒரு கூட்டணி ஒண்ணு அமைச்சுக்கிட்டு கேட்டா தமிழ்நாட்டோட நலனுக்காக இந்த பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கோம் சொல்லிக்கிறாங்களே அவங்கள நாம இருக்க மாட்டோம் நான் தான் கேக்குறேன் இந்த பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிட்டாங்க நீட்ட ஒழிச்சுட்டாங்களா கல்விக்கு தேவையான நிதியை முழுச கொடுத்துட்டாங்களா இல்லம் தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தான் சரியா செஞ்சிட்டாங்களா அப்புறம் எதுக்காக இந்த சந்தர்ப்பவாத கூட்டணி புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்களோட உண்மையான தொண்டர்கள் அவங்க சரிப்பா அவங்க கூட்டு பொறியியல் அப்பலம் எதையாவது கிண்டிக்கிறோம் நமக்கு எதுக்கு மக்களே இன்னொரு முக்கியமான விஷயம் இத கவனமா கேளுங்க அதிமுக பாஜக நேரடி ஒரு உறவுக்காரர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட கூட்டணி மேல மக்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும் ஆனா அட் சேம் டைம் இந்த திமுக குடும்பம் இந்த பாஜக உறவுக்காரர்களா இருக்காங்க தயவு செஞ்சு மறந்துடாதீங்க வரப்போற தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போற தேர்தல்ல நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மாதிரி வெளியில அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க ஆனா உள்ளுக்குள்ள வேணாம் மக்களே ஜாக்கர் யோசிங்க அதனாலதான் மறுபடியும் சொல்றேன் திரும்பவும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு